ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். இது என்னங்க பழமொழி? மாட்டுக்கு ஆட தெரியுமா இல்லை பாடதான் தெரியுமா? அப்போ எப்படி இந்த பழமொழி வந்துச்சு பார்க்கலாமா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் ரம்யா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பழமொழியோட விளக்கம் அதுதான். ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். சரி, ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து ஒரு வியாபாரி இருக்கார். அந்த வியாபாரிக்கு வந்து குழந்தைங்க கிடையாது. இருந்தாலும் நேர்மையாக தான் இருப்பார். நேர்மையாகவே இருந்து சம்பாதிச்சு நிறைய காசு சேர்த்து வச்சுருந்தார் பார்த்துக்கோங்க. அவருக்கு ஒரு ஆசை, தன்னோட மனைவியை கூட்டுட்டு ஆன்மீக பயணம் போகணுங்கிற ஆசை. அதே சமயம் கையில் இருக்கிற பணம், கையில் ஒரு பத்தாயிரரூபா போல் பணம் இருந்துச்சு. அந்த காலத்தில் பத்தாயிரரூபா பணம்னா அது பெரிய விஷயம் தானே. அந்த பத்தாயிரரூபா பணத்தை நம்ம யாராவது நேர்மையான ஆள்கிட்ட கொடுத்துட்டு போகணும், வீட்டில் வச்சுட்டு போனால் தொலைஞ்சிருமே, யார்கிட்ட கொடுத்துட்டு போகலான்னு சொல்லி யோசிச்சார். நம்ம ஊரில் நமக்கு தெரிஞ்ச அப்படி யாருமே இல்லை, சரி நம்ம பக்கத்து ஊரில் போய் தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து ஊருக்கு நடைப்பயணமாக போனார். அங்கே போன பிறகு ஒவ்வொருத்தரையாக வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கார் பார்த்துக்கோங்க. அவருக்கு யார் மேலேயுமே ஒரு நம்பிக்கையுமே வரல. அதே சமயம் ஒரு சன்னியாசி ஒருவர் வந்து ஒரு வீட்டு முன்னால் யாசகம் கேட்டுருந்தார். சன்னியாசினா யார்? பணம், பொருள் இது மேலெல்லாம் ஆசையே இல்லாமல் வெறும் சாப்பாடு இருந்தால் போதும், கடவுள் துணை இருந்தால் போதும்னு நினச்சிட்டு வாழ்கிறவங்க தானே. அப்படி ஒருத்தரை இவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு இவர் தான் சரியான ஆள், இவர்கிட்ட நம்மளோட காசை நம்ம கொடுத்து வைக்கலாம், இவங்க வந்து பண பணத்து மேலே உங்களுக்கு ஆசை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சன்னியாசி தங்கியிருக்கிற மடத்துக்கு போகிறாரு. போய் சன்னியாசி கிட்ட, ஐயா சன்னியாசி, எனக்கு வந்து இப்படி நான் ஒரு ஆசை, நான் வந்து ஆன்மீக பயணமாக போகிறேன், என்னோடய பத்தாயிரம் ரூபாயை நான் உங்கள்கிட்ட தாரேன், நீங்கள் இதை கொஞ்சம் பத்திரமா பார்த்துப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? பணத்தெல்லாம் நான் என் கையால் நான் தொட மாட்டேன், நான் ஒன்றும் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது, அந்த பணத்தை நான் ப கண்ணால் கூட நான் பார்க்க மாட்டேன், வேணும்னா இந்த மடத்தில் மூலையில் எங்கேயாவது புதைச்சி வச்சுட்டு போ, நீ வந்து எடுத்துக்கோ, அதை விட்டுட்டு என்னால் அதை காவல் காக்க முடியாது அப்படின்னு சன்னியாசி சொல்கிறாரு. இவரும் சரி இது ஒரு நல்ல யோசனை தானேன்னு சொல்லி மடத்தில் அந்த சைடு ஒரு மூலையில் அதை வந்து புதைச்சி வைக்கிறாரு. புதைச்சி வைக்கிறது இந்த சன்னியாசி ஒளிஞ்சிருந்து பார்க்குறாரு. இதுலேருந்து என்ன தெரியுது? சன்னியாசி நல்லவர் இல்லைன்னு நல்லாவே தெரியுது. சரி, அவர் புதைச்சி வச்சுட்டு ஆன்மீக பயணமாக போயிட்டார், மனைவியை அழைச்சிட்டு. அப்புறம் ஆறு மாதம் ஆச்சு. வந்து பார்க்குறாரு, அந்த இடத்துல பணத்தை காணோம். யார் எடுத்திருப்பான்னு தெரியும்ல, அந்த கல்பிரேட் வேறு யாரும் இல்லை, அந்த சன்னியாசி தான் எடுத்திருக்காரு. இவர் வந்து கேட்குறாரு, ஐயா இங்கே தான் ஏன் பணத்தை வச்சுருந்தேன், நீங்கள் உங்களுக்கு தெரியும் தானே? உடனே எனக்கு என்ன தெரியும், நீ எங்கே புதைச்சேன்னு எனக்கு எப்படி தெரியும், நான் தான் சொன்னேன் அந்த பணத்துக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு சொல்லிட்டேன், அதுக்கு வந்து நான் பொறுப்பு கிடையாது, நீ எங்கே புதைச்சி வேணா புதைச்ச இடத்துட்ட போய் கேளு, எங்கே எங்கே போச்சு, யார் எடுத்தான்னு கேளு, அது வேணா உனக்கு பதில் சொல்லும் அப்படிங்கிற மாதிரி சன்னியாசி சொன்னாராம். இவருக்கு தெரிஞ்சு போச்சு, இவர் தான் ஏதோ பண்ணியிருக்காரு, ஆனால் எப்படி நாம் இந்த பணத்தை நம்ம நம்மளோட பணத்தை நம்ம எப்படி வாங்குறது, இது நம்ம வந்து நேர்மையாக சம்பாதிச்ச பணம், இனி வர காலத்தில் நம்மளுக்கு இதுதான் நம்மளுக்கு உதவியாக இருக்கும், இப்போ என்ன பண்ணுவேன்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கார். அந்த ஊரில் ஒரு கடையில் சோகமாக உட்காந்துருக்காரு.
இப்போ அந்த வழியாக ஒரு அம்மா வராங்க. அந்த அம்மா வந்து என்னையா ஒரு வெளியூர்கார மாதிரி தெரியுது, இந்த இடத்துல ரொம்ப நேரமாக இங்கேயே உட்காந்துருக்கீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கும்போது இவரும் மனசு தாழாமல் அங்கே நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இதுதான் விஷயமா, அதை சன்னியாசி வெ வெளியே தான் நடிப்பான், மற்றபடி அவனுக்கு எல்லா ஆசையும் இருக்குது. வேலை செய்ய மாச்சப்பட்டுக்கிட்டு, குடும்பத்தை கவனிக்க மாச்சப்பட்டுக்கிட்டு, இப்படி யாசகம் வாங்கிட்டு சொகுசாக வாழ்கிறதுக்கு சன்னியாசி வேஷம் போட்டிருக்கானே தவிர இவன் ஒன்றும் உண்மையான சன்னியாசிலாம் கிடையாது அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. இப்போ என்னோடய பணத்தை நான் எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, இப்போ என்ன உங்களுக்கு உங்கள் பணம் தானே வேணும், அந்த பணத்துக்கு நான் பொறுப்பு, நான் வாங்கி தரேன். நாளைக்கு இத்தனை மணிக்கு அந்த சன்னியாசிக்கிட்ட வந்து என்னோடய பத்தாயிரம் ரூபாயை திரும்ப கொடு அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் கேளுங்க, அவன் கண்டிப்பாக உங்கள் பணத்தை கொடுத்துருவான் அப்படின்னு சொல்கிறாங்களாம். இவருக்கு ஒன்றும் புரியல. சரி இருந்தாலும் அந்த அம்மா சொல்கிறாங்கன்னு சொல்லி கிளம்பி போயிட்டாரு. அடுத்த நாள் ஆகுது. அந்த அம்மா வீட்டை விட்டு கிளம்பும்போது அவங்க வீட்டு வேலைக்கார பெண்ணுக்கிட்ட கரெக்டாக இத்தனை மணிக்கு வந்து இத்தனை மணிக்கு வந்து என்கிட்ட, நான் மடத்தில் இருப்பேன், சன்னியாசிகிட்ட பேசிகிட்டு இருப்பேன், நான் என்ன பேசுகிறது உனக்கு முக்கியம் இல்லை, ஆனால் நீ என்கிட்ட வந்து உங்கள் மகன் பட்டாளத்துலேருந்து வந்துட்டான் அதை மட்டும் நீ சொல்லு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வீட்டை விட்டு கிளம்புறாங்க. மணி ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு மணி வச்சுப்போமே, அஞ்சு மணிக்கு தான் பிளானு. அஞ்சு மணிக்கு இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, சன்னியாசிக்கிட்ட போய், ஐயா சன்னியாசி, என் பையன் பட்டாளத்தில் இருக்கான், நான் என் பையனை பார்க்க பட்டாளத்துக்கு போகிறேன், போகும்போது இந்த நகை பணத்தெல்லாம் என்னால் கொண்டுட்டு போக முடியாது, அதனால இந்த மூட்டையில் கிட்டத்தட்ட ஒரு இருபது பவுன் நகையும் ஒரு ஐம்பதாயிரரூபா பணமும் இருக்குது, இந்த பணத்தை நீங்கள் பத்திரமா இந்த மடத்தில் வச்சு பாதுகாத்துக்கோங்க, நான் என் பையனை போய் பட்டாளத்தில் போய் பார்த்துட்டு வந்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இவர் இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது வியாபாரி வராரு. வந்து, ஐயா உங்கள்கிட்ட கொடுத்த என் பத்தாயிரம் ரூபாயை தாங்கன்னு சொல்லி கேட்காரு. சன்னியாசிக்கு என்ன பண்ணேன்னு தெரில. இப்போ பத்தாயிரம் ரூபாய் நம்ம இருக்கல போகலன்னு சொன்னோன்னா அப்புறம் இந்த அம்மா நம்ம மேலே சந்தேகப்பட்டுக்கிட்டு இந்த நகை பணத்தை நம்மகிட்ட தரமாட்டாங்களே, இது கிடைச்சாலே போதுமே, நம்ம வேற எங்காவது போய் செட்டில் ஆயிடவே, சரி பத்தாயிரம் ரூபா தான் நான் கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட இருந்து எடுத்த பத்தாயிரம் ரூபாயை வியாபாரிக்கிட்டேயே அந்த சன்னியாசி கொடுத்துட்டாரு. அவர் போக போயிட்டாரா. போய் போயின்னு கொஞ்ச நேரத்துலேயே அந்த வேலைக்கார பெண்மணி வந்தாங்க. வந்து எனக்கு வந்து அம்மா உங்கள் பையன் பட்டாளத்துலேருந்து வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். சொன்ன உடனே அவங்க அம்மா இல்லை, ஐயோ அப்புறம் பட்டாளத்துக்கு போக வேண்டிய வேலையே இல்லையா, அப்போ என் பையனை பார்க்க நான் கிளம்ப வேண்டியது இல்லையா, ரொம்ப நன்றி நீங்கள் எனக்கு உதவி பண்ண முன் வந்ததுக்கு, என் பையனே வந்துட்டான், அதனால் இந்த மூட்டையை நானே வச்சுக்கிறேன்னு சொல்லி மூட்டையை கொண்டுட்டு போயிட்டாங்களாம். அது இல்லை என்ன சொல்கிறது என்ன சொல்கிறது இதுனா, அதான் அவரை ஏமாத்துறான்ல, ஏமாத்துறவங்கள ஏமாத்துற வழியில் போய் ஏமாற்றிட்டாங்களாம். அதான் அந்த கதையில் சொல்கிறாங்க. இதைத்தான் ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். ஆனால் இது வாழ்க்கை நடைமுறைக்கு ஒத்து வருமானு கேட்டால் சத்தியமாக எனக்கு அப்படி தெரியல. என்ன கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ இப்போ கோவமாக நடத்தவங்க கூட நம்ம கோவமாக நடந்தோம்னா அந்த இடத்துல பிரளயம்தான் உண்டாகும். அன்பாக இருக்கவங்ககிட்ட அன்பாகவே இருக்கலாம். ஏமாத்துறவங்கள போய் நம்ம எப்படி ஏமாற்ற முடியும்னு நினைக்கிறீங்க? அதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. இது வந்து சினிமாவுக்கோ கதைகளுக்கோ செட் ஆகலாம், பட் வாழ்க்கை நடைமுறைக்கு வந்து இது வந்து செட்டே ஆகாது. ஏமாத்துறவங்ககிட்ட இருந்து நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருந்துக்கணும்.
கொஞ்சம் பட்டும் படாமல் தட்டும் தொடாமல் அவங்ககிட்ட நம்ம நடந்துக்கிட்டாலே போதும். வாழ்க்கையில் நம்ம அவங்ககிட்ட ஏமாறாமலும் இருப்போம், ஏமாற்றப்படாமலும் இருப்போம். ஓகே, இன்றைக்கி கதை இவ்வளோ தான். மீதி கதையை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Thank you.